ஹை காய்ஸ், குடுவை சுரக்காய் கூட்டு செய்யலாமா? வாங்க பார்ப்போம். குடுவைனா இது அந்த காலத்தில் குடுவையாக சுரக்காவை வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அந்த சுரக்காய் தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் கூட்டு வைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் கொஞ்சம் சேர்த்துட்டு கடுகும் சீரகமும் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயமும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சம் வதங்கிக்கலாம். சுரக்காய் வந்து சாப்பிட்றதுனால நல்லா வெயிட் லாஸ் வரும். ஸோ அது வந்து தெரிஞ்சவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சுரக்காய் சாப்பிடுவாங்க வெயிட் லாஸ்க்காக. நான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக தான் மெயினாக வந்து எடுத்திருக்கேன் அந்த ஃபுட்டை. ஸோ அதுக்கப்புறம் பாசி பருப்பு வந்து எடுத்திருக்கேன். பாசி பருப்பு வந்து கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆயில் மட்டும் ஒரு ட்ராப் ஊற்றிருக்கேன். ஏன்னா பருப்பு சீக்கிரமாக குக் ஆகிடும். தக்காளி போட்டு கொஞ்சம் வதக்கலாம். ஏன்னா வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா வதங்கிச்சு. தக்காளி போட்டு வதங்கினதுக்கப்புறம் பெருங்காயம் பெருங்காயம் வந்து மெயினாக தேவை. நான் வந்து வெறும் காஷ்மீரி மிளகாய் பவுட்ரு மட்டும் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து எந்த மசாலா வந்து ஆட் பண்ணல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அவ்வளோதான். இது வந்து வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுரக்காய் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் சுரக்காய் வந்து கட் பண்ணி மேலே இருக்க அந்த ஸ்கின் எடுத்துடணும், உள்ளே இருக்க அந்த பல்ப்பை எடுத்துகிட்டு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் வதங்கிட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா குக் ஆகணும். ஸோ அதுக்காக வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நம்ம வந்து கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டோம்னா அந்த கேப் போட்டு நான் வந்து கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தான் வந்து மூடி போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் குக் ஆகணும். பாசி பருப்பும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா குக் ஆகிடுச்சு குக்கரில். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாசி பருப்பு வந்து தண்ணி கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வற்றிடும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது கூட்டுக்கு, அது வந்து சாம்பார் ஆகிடும். அதுக்கப்புறம் பாசி பருப்பும் நான் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கொரியாண்டர் அதாவது கொத்தமல்லி வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மேலே நம்ம வேணும்னா நெய் கூட ஒரு ஒரு ஸ்பூன் வந்து அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வேணும்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு பவுலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பூரி தான், பூரிக்காக செஞ்சேன் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஸோ டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்ப ரெசிபி வந்து சிம்பிள் தான். இது ரைஸ்க்கு கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா தோசை இட்லி காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஆனால் பூரிக்கு சூப்பராக இருந்துச்சு. இது வந்து நார்த் இந்தியன் ஸ்பெஷல் தான். டேஸ்ட்டாக அருமையாக இருந்தது. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மறக்காமல் வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.